புத்தாண்டில் சாதிக்கும் இஸ்ரோ. எக்ஸ்போசாட் சேட்டலைட்டுடன் விண்ணில் பாய்ந்தது P S L V C fifty eight. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து P S L V C fifty eight ராக்கெட்டுக்கான countdown நேற்று தொடங்கிய நிலையில் இன்று காலை எக்ஸ்போசாட் உள்ளிட்ட செயற்கைக்கோள்களுடன் ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. சந்திராயன் திட்டங்கள் மூலமாக உலகையே திரும்பி பார்க்க வைத்தது இஸ்ரோ. விண்வெளித்துறையில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவிற்கு அடுத்த இடத்தில் இந்தியா உள்ளது. நிலவின் தென் துருவத்தில் கால் பதித்த முதல் நாடு என்ற பெருமையும் இந்தியாவுக்கே சாரும். இந்த பெருமையை இஸ்ரோ நிகழ்த்தி காட்டியது. இப்படி கடந்த ஆண்டு முழுவதும் விண்வெளித்துறையில் சாதனைகளை படைத்த இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலும் சாதனையை தொடர உள்ளது. அந்த வகையில் ஆண்டின் முதல் நாளான இன்று இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சிக்காக ராக்கெட்டை விண்ணில் ஏவியுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள முதலாவது ஏவுதளத்தில் இருந்து P S L V C fifty eight rocket இன்று காலை ஒன்பது பத்து மணிக்கு வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இதற்கான கவுண்டவுன் நேற்று தொடங்கியது. இந்த ராக்கெட்டில் பொருத்தப்பட்டுள்ள எக்ஸ்போசாட் என்ற செயற்கைக்கோள் பூமியிலிருந்து அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த ராக்கெட்டில் உள்ள செயற்கைக்கோள் விண்வெளியில் உள்ள நிறமாலை, தூசு, நெபுலா உள்ளிட்டவற்றை ஆராய உள்ளது. இந்த செயற்கைக்கோளுடன் காலநிலை பற்றி ஆய்வு செய்வதற்காக திருவனந்தபுரத்தில் உள்ள Lal Bahadur Shastri Institute of Technology மாணவிகள் தயாரித்த வெசாட் என்ற செயற்கைக்கோளும் விண்ணில் ஏவப்படுகிறது. இது மட்டுமின்றி ராக்கெட்டில் வெளிநாடுகளைச் சேர்ந்த மேலும் பத்து செயற்கைக்கோள்கள் பொருத்தப்பட்டு விண்ணில் ஏவப்படுகிறது. ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை நேரில் காண பத்தாயிரம் பேர் முன்பதிவு செய்திருந்தனர். அவர்கள் அனைவரும் ராக்கெட் விண்ணில் சீறி பாய்ந்து சென்றதை உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். புத்தாண்டு தினத்தில் இஸ்ரோ நிகழ்த்த இருக்கும் இந்த சாதனையை நாட்டு மக்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
Four, three, two, one, zero. Lift Plus five seconds.
Bright morning of the New Year's Day made brighter by a majestic liftoff.
Plus ten seconds.
P S L V C fifty-eight carrying India's X-ray polarimetric satellite towards
Plus.